அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சங்கட சதுர்த்திங்க. இந்த அற்புதமான நாளில் சிம்ம ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், அதாவது முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாடு தாங்க இன்னைக்கு உங்களுக்கு உகந்த தெய்வ வழிபாடு. பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், விநாயகர் பெருமானை எடுத்துக்கிட்டோம்னாக்கா வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் நம்ம ரொம்ப பெருசாக விமர்சையாக கொண்டாடிட்டு இருப்போம். நம்ம பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து பிரம்மச்சாரி கடவுள்னு சொல்லுவோம். வட பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கிற மாதிரிலாம் ஒரு தோற்றம் இருக்குது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வழிபாடு என்ன அப்படின்னா, விக்னங்களை தீர்க்கக்கூடியவர். தன்னை நாடி ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்களுடைய கஷ்டங்களுக்கு இவர் பொறுப்பேற்றுப்பார். எக்ஸாம்பிளுக்கு இவரை பற்றின நிறைய கதைகள் இருக்குது, புராண கதைகள் நிறைய இருக்குது. இவருடைய திருவிளையாடலுக்கு அளவே கிடையாது. ரொம்ப சுட்டித்தனம். இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடக்கவே முடியாமல் இருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு புத்திசாலியாக இருப்பாங்க. புரியுதுங்களா? இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்லணாக்கா ஆனந்த் சீனிவாசன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நிறைய பொருளாதார ரீதியாக வந்து கணிச்சு சொல்லிகிட்டே இருப்பார். அவர் சொன்ன மாதிரி தங்கம் ரேட்டு ஏறிக்கிட்டே போகிறது, இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அவர் பார்க்க வந்து என்னடா இவர், இவருக்கு இவருக்கு ஒரு சாப்பாடு ஒரு நல்லது கெட்டதுனா கூட இவரால் ஏஞ்சி போக முடியாது போல இருக்குது, இப்படி பேசவே கஷ்டப்படுறாரு, ஆனால் மனுஷன் எவ்வளோ வந்து பொருளாதாரத்தை வந்து அக்யூரேட்டாக சொல்கிறாரு அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். என்ன மேடம் கடவுளுக்கு போய் யாரையோ ஒரு மனுஷனை ஒப்பிட்டு பார்க்குறீங்க அப்படின்னா, அப்படி இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதாவது உட்காந்த இடத்துல இருந்து உலகத்தையே ஆட்டி வைக்கக்கூடிய கடவுள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க இவர் தான். புரியுதுங்களா? ஸோ இவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, உடல் உழைப்பு பெருசாக போட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு தெளிவான கண்ணோட்டத்தை கொடுத்துருவார் இவருடைய வழிபாடு. அதன் காரணமாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை எப்படி ஸ்மார்ட்டாக செய்யணும் அப்படின்னு உட்கார்ந்த இடத்துலையே யோசிச்சிருவீங்க. சிம்பிளாக ஒரு விஷயம், இப்போ வந்து ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கணும் இல்லையா? ஃபஸ்ட்டில் நம்ம என்ன செய்வோம், போயிட்டு ஸ்டேஷன் போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு புக் பண்ணுறதோ முன்னாடியே புக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வோம். இப்போ என்ன செய்கிறோம், நம்ம உட்கார்ந்த இடத்துல எல்லா விஷயமும், அதாவது கைக்கு அடக்கமான உலகம் இருக்குன்ற மாதிரி ஃபோன்லேயே உக்காந்துக்கிட்டு ஆன்லைன்லேயே உக்காந்துட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த மாதிரி இவருடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அதீத புத்திசாலியாக இருப்பாங்க. மேடம் எனக்கு வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை, இதுக்கு தீர்வு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க, அந்த பிரச்சனைக்கான தீர்வு உடனடியாக கிடைக்கும். இல்லையா அந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்களுக்கு வழிகாட்டுவார். புரியுதுங்களா? இதையும் தாண்டி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ரொம்ப டவுனில் இருக்கோம் மேடம், கடன் சுமை கழுத்தை நெரிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வர பணம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ செலவுக்கு போகுது, வீண் விரயம் ஆகுது, நிறைய பேர் என்னை ஏமாத்திடுறாங்க, சொத்து நிலைக்கலை, தங்க சாப்பிடக்கூட ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை, சரியான வேலை இல்லை, கவலையே வேண்டாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய நகையை நட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடகுக்கு போயிடுச்சு, மூழ்கி போயிடுச்சு, என்ன மேடம் செய்யறது? எவ்வளையோ கடவுளை வழிபாடு செஞ்சாச்சு, என்னென்னமோ பண்ணி ஆயிடுச்சு, எனக்கு பெருசாக வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். விநாயகர் பெருமான சனிக்கிழமை நாட்களில் என்ன வெள்ளை எருக்கன் பூ இருக்கு இல்லைங்களா, அதை மாலையாக கொத்துக்கோங்க. நீங்கள் போய் வழிபடக்கூடிய தெய்வத்துடைய சிலையோட அளவை பொறுத்து, இல்லை வீட்லேயே இருக்குங்க மேடம் விக்ரம் வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா அதுக்கு கூட தகுந்த மாதிரி, இல்லை படம் வச்சுருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க, அந்த எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அவருக்கு ரொம்ப பிடிச்சமான அருகம்புல் மாலை அது கட்டிக்கோங்க. இதை அடுத்து இன்னொரு விஷயம், உங்களுக்கு கிடைச்சதுன்னா கிடைக்கிறவங்க செய்யுங்க, கிடைக்காதவங்க விட்டுடுங்கன்னு தப்பு கிடையாது. இந்த ரெண்டு மட்டும் செஞ்சால் கூட போதும். அது என்னன்னா இழந்த பழத்துடைய இது இருக்கு இல்லைங்களா, இலை, அதை வந்து ஒரு மாலையாக கட்டிக்கோங்க. இந்த மூணு மாலையும் சனிக்கிழமை நாட்களில் விநாயகர் பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்க. இதை தாண்டி அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை ஏதாவது செஞ்சு படைச்சிக்கிட்டு வரும் பொழுது, முக்கியமாக அவருக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் இனிப்பாக இருக்கக்கூடிய யார் மோதகம், அதாவது கொழுக்கட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மோதகம் செஞ்சு படைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதீத பலன். என்ன மேடம் எப்பவும் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, பயபக்தியோடு யார் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நல்ல பலன் கிடைக்கணுன்ட்டு, இப்போ வந்து மோதகம் படைச்சாதான் பலன் அப்படின்ட்டு சொல்கிறீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. இனிப்பான ஒரு உணவை இஷ்டமான தெய்வத்துக்கு வைத்து நம்ம படைக்கும் பொழுது நமக்கு அதீத பலன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் அதுதான், கடவுளுடைய வழிபாடு பயபக்தியோட யார் ஒருத்தங்க வந்து கடவுளை நம்பி தொழுகிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கடவுள் வந்துட்டு அருள் பாலிப்பார், நிறைய நன்மைகளை செய்வார். அதில் வந்து துளி கூட சந்தேகம் வேண்டாம்.
இந்த ஆள் எனக்கு நல்லா செய்வார் மேடம், அவர் பார்த்து அவர் பின்பற்றி நான் போயிட்டுருக்கேன், டெய்லி போய் நான் அவரை பார்க்குறேன் மேடம், வணக்கம் சொல்கிறேன், எனக்கு நல்லா செய்வாரா? செய்ய மாட்டார். டெய்லியும் இந்த மேடம் வீட்டுக்கு நான் போயிட்டு அவங்களுக்கு தேவையாகிறவெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன் மேடம், அவங்க உங்களுக்கு நல்லா செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. உறவுக்காரங்க வீட்டுக்கு போகிறேன் மேடம், அவங்களுக்கு எடுபடி வேலை செய்கிறேன், போனால் போகிறேன் வான்னா வரேன், எனக்கு நல்லா செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இல்லை. ஆனால் தெய்வத்துடைய வழிபாடு நிச்சயமாக உண்மை, கடவுள் இருக்கிறது உண்மை, அவருடைய வழிபாடு வலிமை வாய்ந்ததுங்கிறது உண்மை. அது நம்ம செஞ்சுக்கிட்டு போகலாமே. ஏன் மனுஷங்களை நம்பி நம்ம கஷ்டப்படணும்? ஒரு உறவுகளை நம்பி நம்ம ஏமாறணும்? யார் என்னன்னு தெரியாதவங்க கிட்ட ஏன் நம்மளுடைய உழைப்பை போய் கொட்டணும்? உழைச்சாதான் சோறு, நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களை நம்பி நம்ம வாழ வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் தான் குறிப்பிட்டு சொல்கிறேன். என்ன மேடம் சொல்கிறீங்க? நான் வந்து ஒரு தொழில் செய்கிறேன், அடுத்தவங்களை நம்பி நான் எப்படி? அடுத்தவங்களை நம்பினா அடுத்தவங்க வந்து அதாவது வாடிக்கையாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் தரமாக இருக்குது, உங்களுடைய வேலை சுத்தமாக இருக்குது, உங்களுடைய நாணயத்தை பொறுத்து தான் உங்ககிட்ட அவங்க வாடிக்கையாளராகவே தொடர்ந்து இருந்துகிட்ருக்காங்க. உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், உங்களுடைய குணம் அந்த மாதிரி. தங்கிட்ட வேலை செய்கிறவங்கள தன் குடும்பத்தில் ஒருத்தர் தான் பாவிச்சு அவங்களுக்கு வந்து நல்லது கெட்டதை பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது உண்மைதானே சிம்மராசி அன்பர்களே? மேடம் இன்னைக்கு கணிப்பு இருக்கட்டும், சரி, நான் வந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறேன், நல்லது தான். இன்றைக்கி சங்கட சதுர்த்தி விரதம் இருந்து நான் வழிபாடு செய்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் மேடம், எனக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், எத்தனை நாட்களில் எனக்கு வந்து விநாயகர் பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒன்பது சனிக்கிழமைகளில், அதாவது ஒன்பது வாரம் சனிக்கிழமைகளில் விநாயகர் பெருமானுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மூன்று மாலைகளை சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது அருகம்புல் மாலை, வெள்ளை எருக்கன் மாலை, அதே மாதிரி இழந்த பழம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இழந்த பழத்துடைய இலையில கட்டப்பட்ட மாலை, இந்த மூன்று மாலையும் சாற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு தாந்திரிகமாக செயல்படும். நிச்சயமாக உடனடியான கைமேல் பலன் கிடைக்கும். இந்த ஒன்பது வாரத்தில் உங்களுடைய வேண்டுதலில் நிச்சயமாக முழுசாக நிறைவேறியிருக்கும். அடுத்ததாக என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை ரொம்ப லோவில் இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில மேடம், கடன் பிரச்சனை கழுத்து நெரிக்குது நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா. இவங்க என்ன செய்யணும்னா இந்த மூன்று மாலையும் தெய்வத்துக்கு சாற்றும் பொழுது அதிலிருந்து அருகம்புல்ல மட்டும் ஒரு கைப்பிடி நீங்கள் அவருக்கு சாற்றி கொஞ்சம் நீங்கள் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அதிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொஞ்சம், உங்கள் பர்ஸில் கொஞ்சம், உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் கொஞ்சம், உங்களுடைய பணம் வைத்து எடுக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம், உங்களுடைய நகைகள் வைத்து எடுக்கக்கூடிய இடம், இந்த ஐந்து இடங்களில் வச்சிட்டிங்க அப்படின்னா அது வைக்கும் பொழுது வினா ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே வைக்கணும். விநாயகனே வினை தீர்ப்பவனே, ஆனை முகத்தோனே ஐந்து கரத்தனே, ஆனை முகத்தோனே ஐந்து கரத்தனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. இப்படி அவருடைய துதியை பாடிக்கிட்டு, பாட முடிஞ்சால் பாடுங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன்லேயோ எதுலேயோ ஒன்று அவருடைய பாடல்களை ஒலிக்க செய்யுங்க. நாளைய தினம் காலையும் மாலையும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானுடைய புகழை பாடுங்க. புரியுதுங்களா? நல்ல முன்னேற்றம் இருக்கும். முக்கியமாக சனி பகவானுடைய தோஷம் இருக்குது. சனி பகவானுடைய பிடியில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். எப்பேற்பட்ட சனி தசை நடந்தாலும் சரி, எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, சனி பகவான் வழிபாடு செஞ்சாக்க சரியாக போயிடும், சனிக்கிழமையில காகத்துக்கு வந்து சாதம் வச்சா சரியாக போயிடும் அப்படின்னு. அதுக்கும் மேலே ஒரு பலன் இருக்குது. நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா சனி பகவானுடைய பிடியிலிருந்து நம்ம வந்து தற்காத்து கொள்ள முடியும். எப்படி மேடம் அது? யாரால பாதிப்போ அவங்கள வழிபாடு செஞ்சு தானே நமக்கு சரி வரும் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவானுக்கே நிறைய பாடம் கற்றுக் கொடுத்தவர். இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, கிட்ட அண்ட விடலையே மனுஷன். ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய பிடியில மாட்டாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு அமைப்பில் இருந்தாலும் சனீஸ்வர பகவானால் நம்முடைய விநாயகர் பெருமானை அணுகவே முடியலைங்க. ஓகேவா? ரொம்ப சுட்டித்தனம், ரொம்ப புத்திசாலி, அதி புத்திசாலின்னு சொல்லக்கூடிய இவரை நம்ம வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு நன்மைகள்னு நினச்சி பாருங்க. ஒரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோம், அவருடைய புகழ் என்ன, அவர் வழிபாடு செஞ்சால் நமக்கு என்ன பலன், நம்ம எப்படி இருக்கணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் தெய்வங்களை வழிபாடு செஞ்சால் மட்டும் போதாது, தெய்வங்களுடைய குணநலத்தையும் நம்ம எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் ஆணவம் பிடிக்காது. இவரை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்துட்டு எந்த ஒரு வழிபாட்டையும் இவர் எதிர்பார்க்க மாட்டார். சர்வசாதாரணமாக ஒரு அரச மரத்துக்கடியில் ஒரு தெருவில் இந்த மாதிரி தான் சாதாரணமாக நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக ஏழை எளிய மக்களும் எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு தான் இவர். சாதாரண களிமண்ணை எடுத்து பிடிங்களேன், அவர் பிள்ளையார் தான். மாட்டுச்சாணம் எடுத்து பிடிச்சி வைங்களேன், அதுவும் பிள்ளையார் தான். மஞ்சள்ல பிடிங்களேன், அதுவும் பிள்ளையார் தான். ஸோ இப்படி எல்லாருக்கும் எல்லா உருவத்துக்கும் உரித்தான ஒரு அற்புதமான இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை சிறக்குங்க. எந்த கஷ்டம் வேணால் இருக்கட்டும், மனுஷனுக்கு கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வு இவருடைய வழிபாடு உங்களுக்கு பலனளிக்கும்.
புரிஞ்சுதுங்களா? ஸோ அந்த வகையில் இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை நாள் முழுக்க சொல்லுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சரிங்க, இந்த நாள் எப்படி இருக்குது, இந்த நாளை நீங்கள் யாரை வழிபாடு செய்யணும், அவரை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், அவரை வழிபாடு செய்வதன் காரணமாக நமக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால இந்த நாள் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஒரு மனுஷன் கோடி கோடியாக பணம் வச்சிருந்தாலும் அவன் செல்வந்தன் கிடையாது. எவன் ஒருத்தன் ஆரோக்கியமாக இருக்கானோ அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான செல்வந்தர். புரியுதுங்களா? ஏன்னா பணம் காசை விட உடல் ஆரோக்கியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் தான் இத்தனை நாட்களாக ஏதாவது ஒரு உடல் உபாதையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களை பொறுத்து இன்னைக்கு அந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். அடுத்தா சொத்து வாங்குவது குறித்த சிந்தனை அதிகரிக்கும். ரொம்ப நாளாக ஒரு நினப்பு இருந்துகிட்டே இருக்குது, ஏதாச்சும் ஒரு சொத்து வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு. அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. உடனே சொல்லுவீங்க, மேடம் சொத்துக்கே வழி இல்லை, நீங்கள் பாட்டுக்கு சொத்து வாங்க சொல்கிறீங்க, அது சொல்கிறீங்க, இது சொல்கிறீங்க. சார் நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க பொது பலன்கள். தனிப்பட்ட ஜாதகக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களோட ஜனஜாதகத்தை பொறுத்து மாற்றம் இருக்க தான் செய்யும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம் கடவுளை வழிபாடு செய்யுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கா, நிச்சயமாக கடவுளை வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்கும், அதை நீங்களே உணர முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ ஒன்றுமே இல்லைங்க, இப்போ நான் வந்து டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம், எனக்கு வந்து காய்ச்சல்னு வச்சுக்கோங்களேன், டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் என்ன பண்ணுறாரு, ஊசி போடுறாரு, அது எனக்கு ஒரு நம்பிக்கை. டாக்டர்கிட்ட போனால் சரியாகிடுங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு சரியில்லாத இருந்தவங்க அந்த டாக்டர்கிட்ட போயிருப்பாங்க. அவங்க அந்த டாக்டர்கிட்ட மருத்துவம் பார்த்ததுனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சரியாக இருக்கும். இப்போது என்னோட நம்பிக்கை என்ன? எனக்கு தெரிஞ்சவங்க அந்த டாக்டர்கிட்ட போனாங்க, அவங்களுக்கு சரியாயிடுச்சு, ஸோ எனக்கு சரியாயிடும். நான் அந்த டாக்டர்கிட்ட போகிறது ஒரு நம்பிக்கை. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஊசி போடுறது ஒரு நம்பிக்கை. இதன் காரணமாக எனக்கு சரியாகிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ இதே தான் சொல்கிறேன், கடவுளை நம்புறது ஒரு விஷயம், அவரை வழிபாடு செய்கிறது ஒரு விஷயம், அவரை வழிபாடு செய்வதன் காரணமாக நம்மளோட பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். ஸோ இந்த மூணு விஷயம் அப்படியே வந்துட்டு நிறைவேறும். இதை தாண்டி நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே நடந்துருமா என்ன, எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. யாரையும் நம்பி நம்ம எவ்வளவோ ஏமாந்துட்டோம், எவ்வளவோ வந்து தொலைச்சிட்டோம், எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்துட்டோம். ஸோ கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கவலைகளை தீர்க்கக்கூடிய கடவுளை நம்ம தொழுகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதத்தில் உங்களுக்கு நம்பிக்கை வந்துட்டு சீர்குலையிறதா இருக்குது.
மூட நம்பிக்கையில் ஒன்றும் கிடையாது. இல்லை, மூட நம்பிக்கைனா என்ன? தேவையில்லாத ஒரு சமய சடங்குகளை செய்கிறது தான். இதில் வந்து என்னென்னா தீப ஒளி ஏற்றும், தீபத்தை தான் ஏற்றுறோம். தீப ஒளியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் செய்கிறோம். கடவுளுடைய நாமத்தை அனுதினமும் சொல்லலாம். முடிஞ்சால் மூன்று முறை, ஒன்பது முறை, ஏழு முறை, இந்த மாதிரி ஒற்றைப்படையில் சொல்லி முடிச்சுட்டு நம்ம அன்றாட வேலையில் தொடங்குறப்போ எல்லாமே சிறப்பாக நடக்கும். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வரும். அடுத்த விவசாய பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மை ஏற்படுங்க. விவசாயிகளுக்கு அற்புதமான நாள். அடுத்த மனதளவில் புதுவிதமான தெளிவு ஏற்படும். நான் முன்னாடியே சொன்னேன், இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதன் காரணம் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். சொல்லுவாங்கல்ல, நல்ல தேஜஸாக இருக்காரு பாருப்பா இவர், முகத்தில் ஒரு தெளிவு இருக்கு பாருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு குழப்பத்தில் இருந்து விலகி ஒரு தெளிவான நிலையை அடைவீர்கள். அடுத்தா உங்களுடைய பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். இருக்கா செய்யும். ஏன்னா படாத கஷ்டம் இல்லை. ஒருத்தங்களுக்கு வந்து அனுபவம் வந்து மற்றவங்க அட்வைஸ் பண்ணி தான் வரணும்னு கிடையாது. என் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேடம் நான் படாத கஷ்டம் இல்லை. இதான் சொல்லுவாங்கல்ல, சோத்துலையும் அடி வாங்கிட்டு சேத்துலையும் அடி வாங்கிட்டேன் அப்படின்னு வடிவேல் சொல்லுவார் பற்றியா. அந்த மாதிரி சிம்ம ராசி அன்பர்களை விட்டீங்க அப்படின்னா பல கதைகள் சொல்லுவாங்க, பல அனுபவங்களை பகிர்ந்துப்பாங்க. ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை இப்படி டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு சிம்டம்ஸை நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து இதன் காரணமாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை சொல்லி பாருங்களேன், என்ன பண்ணீங்க? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? யார் சொந்தக்காரனா? யார் ஃப்ரெண்டா? ஒரே நாள் பழக்கத்துக்கு கொடுத்துருப்பீங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய அனுபவ அறிவு இருக்கும் உங்களுக்கு. இதன் காரணமாகவும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்களில் உங்களுடைய அனுபவ அறிவு வெளிப்படும். அடுத்தா திடீர் செலவுகளால் உங்களுடைய சேமிப்பு குறையுங்க. மேலும் பிள்ளைகள் இடத்துல விட்டு கொடுத்து செயல்படுவது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியுங்க. அடுத்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சியில் இருப்பீர்கள். அடுத்தா உடன்பிறப்புகளால், அது முக்கியமாக உங்களுடைய இளைய உடன்பிறப்பால் அனுகூலம் உண்டாகும். மேலும் தாயரின் உடல் ஆரோக்கியத்திலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைங்க. அடுத்த உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து நடந்து கொள்வது சிறப்பு. இன்னைக்கு விநாயகர் பெருமானுடைய வழிபாடையும் தாண்டி அடிஷ்னலாக அம்பிகையை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். புரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, விரிவாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே முயற்சி செய்யாமலேயே முன்னேற்ற பாதைகளின் கதவுகளை திறக்கும்.
அடுத்த விவசாயிகள் விளைச்சல்ல அதிகம் பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். அடுத்ததாக உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய, அதாவது அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு மேல் அதிகாரியுடைய அன்பை பெற்று நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேல் அதிகாரி உங்களுக்கு இன்றைய நாளில் அன்பை காட்டுவாங்க. அடுத்த தந்தையாரின் பல் வலிக்கு மருத்துவம் பார்ப்பீங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும். மேலும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு சிக்கலில் இருந்த வழக்குகளுக்கு சுலபமாக தீர்வு காண்பீர்கள். மேலும் ஒரு சிலருக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோகமான ஒரு அமைப்பு இருக்குது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் நிறைய பேருடைய அன்புக்கு உரித்தானவங்களாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய பணியிடங்களில் உங்களுடைய பணி சிறக்கும். மற்றவர்கள் போற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இந்த நாளில் சிவப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கு? குறிப்பாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திட்டமிட்டு செயல்படுவதன் காரணமாக குடும்பத்தின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைப்பீர்கள். அடுத்த பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவர்கள் பற்றிய குணாதிசயங்கள், அவங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த நாளில் தெரிந்து கொள்வீர்கள். அதிரடியாக ஒரு சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஒரே வரியில சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் தெளிவு ஏற்படுங்க. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய காரியங்களில் நல்ல அனுகூலமான பலன் உண்டுங்க. வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை தருங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இன்னும் சிறப்பாக இருக்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. எல்லா வினைகளுமே உங்களை விட்டு விலகும். இதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். புரியுதுங்களா? சரிங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ விநாயகர் பெருமானே போற்றி போற்றி.